Hari Hari Govinda Sri Hari Hari Govinda Hari Hari Hari.
இது புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமை, இந்த சிறப்பு என்னண்ணா?
மாதங்களில் சிறந்தது மார்கழி. ஆன்மீகத்துக்கு சிறந்தது மார்கழி. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு மாதங்கள். பங்குனி மாதத்தில் முருகப்பெருமானுக்கு, ஆடி மாதத்திலே அம்மனுக்கு, புரட்டாசியிலேயே திருமாலுக்கு. திருமாலும் ஸ்ரீதேவி பூதேவிக்கு எங்கே கோயில் இருக்கிறதோ அந்த கோயில்களிலே புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. அதாவது முன்னோர்கள் புரட்டாசி வந்து சிவன் மகாவிஷ்ணுர், அதாவது நாமம் போடுறவங்க மகாவிஷ்ணுரை வணங்குவாங்க, திருநீர் அணிகிறவங்க சிவனை வணங்குவாங்க. அது வந்து புரட்டாசி மாதத்திலே மகாவிஷ்ணுருக்கு விசேஷமானது. அதனால் 5 சனிக்கிழமைகள் வந்து மாமிசம் உண்ணாமல் ஆன்மீக பணியை சிறப்பாக செய்வார்கள். அது ஒவ்வொரு இதிலும் நாமம், அதை விஷ்ணுனுடைய கோத்திரம் அப்படி இருக்கிற ஒரு இவங்க வந்து 5 சனிக்கிழமையும் மகாவிஷ்ணுருக்கு விசேஷமான பூசைகள், அன்னதானம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை, இதெல்லாம் சிறப்பாக நடைபெறும் திருமாலினுடைய சந்நிதியில். இதுதான் புரட்டாசினுடைய சிறப்பு.
துளசி தராங்கண்ணா, துளசி இதெல்லாம் தராங்க, தீர்த்தம், அதோட வைத்தியம் எப்படி இருக்கும், அதோட சிறப்பு என்ன?
ஆமாம், துளசியினுடைய வைத்தியம் வந்து, துளசி வந்து ஒரு மாபெரும் மருத்துவ குணம் உள்ளது. துளசியில் வந்து லட்சுமி கடாட்சம் இருக்குது, ஆன்மீகம் இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. அதனால் வந்து துளசியை வந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வயிற்றில் உள்ள புண்ணு வந்து எளிமையில் ஆறும். அது ஒரு காரணம். பெருமாளுக்கு துளசி ரொம்ப உகந்தது. அதுக்குனால துளசி தீர்த்தம் கொடுக்கறதுனால சிறப்பு பெருமாளுக்கு.
கடைசி வாரம் வந்து ரொம்ப கிராண்டா செலிப்ரேஷன் பண்றாங்கண்ணா, அது ஏன்னா
ஆமாம், அதாவது 5 சனிக்கிழமையில் வந்து
சில மாசம் வந்து 4 மாசம், 4 நாட்கள் வரும்.
4 மாதம் செய்வாங்க. அதாவது மூன்றாவது சனிக்கிழமை வந்து சிறப்பு வாய்ந்தது. அதாவது கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமிங்கிற மாதிரி திருமாலுக்கு 3 இது, அது மத்திய உள்ள மூன்றாம் சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. அது வந்து நடு சனிக்கிழமைம்பாங்க. அந்த சனிக்கிழமையை எங்கே இருந்தாலும் விஷ்ணு வழிபடுறவங்க அந்த மூன்றாம் சனிக்கிழமை அவங்கவிங்க குலதெய்வத்தில் போய் மூன்றாம் சனிக்கிழமை விரதம் இருந்து பூஜையை சிறப்பாக செய்வார்கள்.
அதனால வந்து அந்த
அந்த மூன்றாம் சனிக்கிழமை சக்தி வாய்ந்தது.
கோயில் ஆரம்பிச்சிங்க?
கோயில் ரொம்ப சூப்பராக
இது வந்து எங்கள் பங்காளிகளால் உருவாக்கப்பட்டது. எங்கள் தாத்தா பழங்காலத்தில் அங்கப்பன் பண்டிதரிலிருந்து பெருமாள் பண்டிதர், கோவிந்தராஜ பண்டிதர், அவருக்கு பின்னால் சரவணன், திருப்பதி, கோவிந்தராஜ், செல்வம், சேகர், அழகு, ரங்கநாதன், ரமேஷ், சரவணன் பூசாரி, இவங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் முன்னோர்கள் வந்து சின்ன ஒரு வில்லை வீட்டில் வச்சுருந்தாங்க, கூரை வீட்டில்.
பெருமாள்
அதை வந்து எங்கள் அண்ணார் கொஞ்சம் ஒரு வில்லை வீடும் ஆக்கினார். நாங்கள் கொஞ்சம் அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி கொஞ்சம் கோபுரம் மாதிரி செஞ்சு சிறப்பாக செஞ்சுருக்குறோம்.
கோபால் பேர் சொல்லு, கோபால் சொல்லு. ஏன்னா கோபால்
இப்போ மலைக்கெல்லாம் ஏறுறாங்களா? மலை இந்த மாதிரி டைம்ல வந்து எல்லா சனிகளும் மலை ஏறுறாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த ஏறதுனாலையும் சில நன்மைகள் நடக்கும். அதுவும் வந்து ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு இதுதான். அதை பத்தி என்ன பலன்கள் என்ன?
ஆமாம். அதாவது உடல் ஆரோக்கியம் முதல்ல. இப்போ எங்கெங்கே போனாலும் ஆன்மீகம் போகும்போது ஆன்மீகத்தில் வந்து நடைப்பயணம் வந்து செய்ய, அதுதான் முதல்ல. நான் ஆன்மீகத்தில் நடந்து போகிறது தான் முதல் மெயின். அது எதுக்காக? நம்மளுடைய உடலுக்காகவும் ஆன்மீகத்துக்காகவும். மலை ஏறுறது வந்து இன்னும் ரொம்ப உடல் பயிற்சி. தரையில் நடந்து போகிறது அது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் இது. அதனால் மலை ஏறி போகிறதுல வந்து ரொம்ப அதுக்கு பவர் அதிகம்.
ஏன்னா அதிகம் பெருமாள் சாமி பார்த்தீங்கன்னா மலையில தான் அதிகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதிகமாக இருக்கிறது எல்லாமே பாரு, கரி பெருமாள் கோயில் சேலத்தில், இப்போ உடையாப்பட்டி சென்றாய் பெருமாள் கோயில், அம்மாப்பேட்டை ராமன்போட்டை கோயில், அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோயில், ஊசிமலை கரட்டில் இருக்கிற கரி பெருமாள் கோயில், இதெல்லாம் சென்றாய் பெருமாள் கோயில், இதெல்லாம் வந்து மலையில் தான் இருக்குது. இது எங்கள் கோயில் வந்து கொஞ்சம் தர மட்டத்தில் கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருக்குது.
இப்போ என்னென்ன விரதம் வந்தாங்கன்னா சிறப்பான விரதம் பண்ணால் என்னென்ன நம்ம நிவர்த்தி நடக்கும்? சிறப்பான விரதம்
சிறப்பான விரதம்னா நம்மளுடைய மனப்பூர்வமான 4-5 வாரங்களும் மனப்பூர்வமாக விரதம் இருந்து கடவுளுடைய பக்தியை முழு மனதோடு ஏற்று கடவுள்கிட்ட சரணம் அடையணும்.
நடந்தால் கண்டிப்பாக நடக்கிறது நடக்கும்.
அப்போ வந்து அதனுடைய காரியங்கள் சித்தியாகும்.
வருஷம் ஃபுல்லாக சனிக்கிழமை வெள்ளி வியாழக்கிழமை.
அறிவியல் பூர்வமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாசம் மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க.
அது அறிவுபூர்வமாக ஆன்மீக பூர்வமாக வந்து முதல்ல ஆன்மீகம், அப்புறம் அறிவு. இந்த மாதத்தில் வந்து வெப்பங்கள் அதிகம். அதில் வந்து மாமிசம் அதிகம் கேட்டால் உடம்புல இருக்கிற சில கிருமிகள் இன்னும் கூடுதல் தான் ஆகும். அதுக்காகத்தான் வயிறு வந்து இது விரதமாக இருந்து காலியாக இருந்து விரதங்கள் இருந்து மாமிசத்தை தவிர்த்து ஆன்மீகத்தை கொண்டாடுறாங்க. அதுதான் காய்கறிலாம் சேர்த்துறதுனால. அம்மா கோயில் வந்து சேலம் மாவட்டம் சர்க்கார் கொல்லப்பட்டி மாரியம்மன் கோயிலுக்கு பின்புறம்,
சந்தைக்கு பின்னாடி சந்தை சர்க்கார் கொல்லப்பட்டி மாரியம்மன் கோயில்,
சர்க்கார் கொல்லப்பட்டி மாரியம்மன் கோயிலுக்கு பின்புறம் இரும்பாலை மெயின் ரோட்லேருந்து வந்த ஒரு பல்லாங் வந்தால் கோயில் இருக்குது, மாரியம்மன் கோயில்.
கோவிந்தராஜ பெருமாள் மாரியம்மன் கோயில்.
அதுலேருந்து மேற்கு பக்கமாக வந்தோமா கோயில் இருக்குது. சக்தி வாய்ந்த கோயில்.
பெருமாள்.
நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நினைத்த ஒரு வேண்டுதலை வச்சா அதை வந்து சக்தி வாய்ந்த பெருமாள் அதை நிறைவேற்றி கொடுப்பார்.
நிறைவேற்றி கொடுப்பார்.